Hi friends, வாங்க இன்றைக்கி சூப்பரான ஒரு சைட் டிஷ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த சைட் டிஷ் வந்து சாப்பாட்டுக்கு, சப்பாத்திக்கு, தோசைக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். காடை முட்டை வச்சு நம்ம அரைச்சி விட்ட குழம்பு தான் செய்ய போகிறோம். இது வந்து நான்வெஜ் குழம்பு மாதிரியே அவ்வளோ டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை இந்த மெத்தடை ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி குழம்பெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி மண் சட்டியில் வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். நான் மண் சட்டி வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். கொஞ்சம் நிறையவே எண்ணெய் விட்டுக்கோங்க, அப்போ தான் நல்லா டேஸ்டியாக இருக்கும். நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை ஒரு கை போட்டுக்கலாம். அப்புறம் ரெண்டு பச்சை மிளகா கீரி போட்டிருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நான் கறி மசாலாவும் போட போகிறேன், அதனால நான் ரெண்டு பச்சை மிளகா போட்டிருக்கேன். ரெண்டு பெரிய வெங்காயம் நல்லா பொடி பொடியாக நறுக்கி போட்டிருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுறதுனாலும் அதையும் நல்லா பொடி பொடியாக நறுக்கி போட்டுக்கோங்க. ஏன்னா இந்த குழம்புல வந்து நம்ம அந்த வெங்காயம், தக்காளி இதெல்லாம் வந்து அப்படியே போட போகிறது கிடையாது. பெரிய பெரிய பீஸாக எல்லாமே கரைஞ்சிரும். கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு, ஃப்ளேவருக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கேன். நல்லா வே வேகட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்ட உடனே நல்ல ஸ்மெல்லு வரும். ரெண்டு பெரிய தக்காளி நான் வந்து அரைச்சிட்டு போட்டிருக்கேன். ஏன்னா அந்த தக்காளியோட தோலெல்லாம் வந்து வாய்க்கு வந்ததுன்னா பசங்க சாப்பிட மாட்டாங்க. அதனால நான் அரைச்சி போட்டிருக்கேன். கொஞ்சம் கல்லுப்பு போட்டுக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். கொதித்து வெந்து வரட்டும். இந்த தக்காளி வெங்காயம் எல்லாமே மசிஞ்சிடும் அப்படியே. கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது வேகும்போது இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு அந்த வெங்காயம் தக்காளி எல்லாமே பாதி அளவுக்கு கரைஞ்சிருக்கும். நான் கொஞ்சம் கறி மசாலா ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். இந்த மாதிரி காடை முட்டையை வேக வச்சு அதை வந்து இந்த மாதிரி கீரி இதில் ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா லைட்டாக கீரி விட்டிங்கன்னா தான் இந்த மசாலாலாம் அந்த முட்டையில் இறங்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு. நல்லா பாருங்கள், திக்காயிடுச்சு. நான் வந்து வீடியோக்காக நடுவில் நடுவில் நிறைய கட் பண்ணிட்டேன். ஸோ இது நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு கொதிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம இந்த தேங்காய், ஒரு நாலு முந்திரி பருப்பு, கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் பட்டை, நாலு கிராம்பு இதெல்லாம் மட்டும் நல்லா அரைச்சி அந்த அரைச்ச விழுதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதுதான் வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம எண்ணெயிலேயே பட்டை கிராம்பெல்லாம் போடலாம். ஆனால் அதெல்லாம் வந்து வாய்க்கு வந்துச்சுன்னா சாப்பிடும்போது நல்லா இருக்காது. நீங்கள் இதை அரைச்சி போட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நான் இன்றைக்கி சாதம் வடிச்சிருக்கேன். சூடாக இருக்கட்டும்னு ஹாட் பாக்ஸில் போட்டு வச்சுருக்கேன். நல்லா சூடான சாதத்தில் இந்த அரைச்சி விட்ட குழம்ப ஊற்றி டேஸ்ட் பண்ணி பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்கும். இதே வந்து உங்களுக்கு சப்பாத்திக்கு, தோசைக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா இது வந்து பாருங்கள், வெந்து நல்லா சுண்டி போயிடுச்சு குழம்பு. பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் நீங்கள் மண் சட்டியில் வச்சிங்கன்னா. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்ததுன்னு. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய், thank you.